மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் முக்கோணவியலில் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ஆறில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும். Sine cube A plus cos cube A by sine A plus cos A plus sine cube A minus cos cube A by sine A minus cos A is equal to ரெண்டும் நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கிங்க. ஃபார்முலா இந்த கணக்குக்கு அதே மாதிரி மூணு formula: A cube plus B cube is equal to A plus B into A square minus A B plus B square. அடுத்தது A cube minus B cube is equal to A minus B into A square plus A B plus B square. Sine square theta plus cos square theta is equal to one. இது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இந்த கணக்கை ஈஸியாக போட்டுடலாம். இதில் ஏக்கு பதிலாக சைன் எடுத்துக்கோங்க, பிக்கு பதிலாக காஸ்ன்னு எடுத்துகிட்டு இந்த ஃபார்முலாவுக்கு இது சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ப்ளஸ் கொடுத்துருந்தா இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், மைனஸ் கொடுத்துருந்தா இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இதுக்கு சைன் ஸ்கொயர் காஸ் ஸ்கொயர் வந்துச்சுன்னா இதுக்கு மதிப்பு வந்து ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், ப்ளஸில் கொடுத்துருக்காங்க. அதனால என்ன பண்ணுறோம்? Sine A plus cos A into sine square A minus sine A cos A plus cos square A by sine A plus cos A. அடுத்தது ப்ளஸ் குறி கொடுத்துருக்காங்களா கணக்கில்? ப்ளஸ் போட்டுக்கங்க. அடுத்தது sine A minus cos A sine square A plus sine A cos A plus cos square A by sine A cos A. இது இதுவும் கேன்சல் ஆயிடுச்சா? Sine square A plus cos ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு சொல்லியிருந்தா ஒன்றுன்னு சொல்லியிருந்தா ஒன்று போட்டுக்கங்க. இந்த சைன் ஏ காஸ் ஏ போட்டுக்கங்க. இந்த சைடு வாங்க பார்ப்போம். இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சா பாருங்கள். கேன்சல் ஆயிடுச்சா? Sine square theta cos square theta மதிப்பு என்னன்னு சொல்லியிருந்தா ஒன்று. இங்கே என்ன இருக்குது? Minus sine A cos A. இங்கே plus sine A cos A இருக்குது, இங்கே minus sine A cos A இருக்குது. இது ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சு. மீதி என்ன தான் இருக்குது? இங்கே ஒரு ஒன்று இருக்குது, இங்கே ஒரு ஒன்று இருக்குது. ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா என்ன கிடைக்குது? ரெண்டு. ஏன்னா நிரூபிச்சாச்சு. Thank you students.